சிறிய வீட்டில் வசித்தால்தான் உங்களுடைய உணர்ச்சிகள் கட்டுப்படும். பெரிய வீட்டில் வசிக்காதீங்க, ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது தான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கு. அன்னைய காலத்திலிருந்து உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, ஆசையை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான் மனிதருடைய மிகப்பெரிய போராட்டமாக இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆடம்பரமாக வாழ்ந்து அந்த ஆசையை மேலும் மேலும் கிளப்பி விட்றீங்க. அந்த உணர்ச்சிகளை மேலும் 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 அதை கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க. அதை அனுபவிக்கணும். அதே நேரத்தில் அதை வந்து பெருசாக்கக்கூடாது. ஒரு பிரச்சனையை பெருசாக்கக்கூடாது. அது ஒரு பிரச்சனை. நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கோம். என்ன பிரச்சனை? ஆசையை எப்படி கட்டுப்படுத்துறது, கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பிரச்சனையை பெருசாக்குறீங்க, ஆசையை பெருசாக்குறீங்க. இப்போ படுத்து தூங்கணுங்கிறது ஒரு ஆசை, நல்லா தூங்கணும்பா அப்படிங்கிற ஒரு ஆசை, பாயை விரித்து படு. நீ என்ன பண்ணுறன்னா இப்போ நீ என்ன பண்ணுறன்னா பெட்டு போட்டு நீ படு. அந்த ஆசையை தூங்கணுங்கிற ஒரு ஆசை, அந்த தூக்கத்தை, அந்த ஆசையை நீ பெருசாக்குற. பெட்டு போட்டு படுக்கணும், பெட்டை படித்து மெத்தையில் படுக்கணும், அதில் வந்து பன்னீர்லாம் பூசி பூக்கடெல்லாம் போட்டு அந்த மணமணக்கா அப்படி அதில் நான் படுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி ஆசையை பெருசாக்குறாங்க மனிதர்கள். உணவின் மீதான ஆசையை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற பிரச்சனையில் மனிதர்கள் இருக்கும்போது நீ என்ன பண்ணுறன்னா ஆடம்பரமாக வீட்டை கட்டி அங்கே 2-3 பேரை வேலைக்கு வச்சு நீ மாமிசம் அது இதுன்னு சுவையாக சாப்பிடணுன்னு வேறு ஆசைப்படு, பயங்கரமாக சுவையாக அப்படி வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு நீ என்ன பண்ணுற, மாமிசம், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், நெய்யிலே பொரிச்ச பலகாரங்கள் அப்படி சாப்பிடணும்னு நினைக்கிற. ஆனால் இதுக்கு அடியில் ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரியல பாரு உனக்கு. உணவின் மீதான ஆசையை எப்படி அடக்குவது அப்படிங்கிற பிரச்சனையில் ஆராய்ச்சியில் மனிதர்கள் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணுற, அதுக்கு மேலே இருந்துக்கிட்டு நீ என்ன பண்ணுற, ஒரு வீடு தீப்பிடிச்சிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீ அதில் வந்து இப்போ சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிற. ஒரு வீடு தீப்பிடிச்சி எரியும் போது நீ என்ன பண்ணுற, அழகாக அதில் வந்து சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிற. அப்போது மனிதர்கள் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. இந்த உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, இந்த ஆசையை எப்படி, பசியை எப்படி கட்டுப்படுத்துறது. இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கும் உண்ணாவிரதம் இருக்கவே முடியல. ஒரு நாள் கூட ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியல. இல்லை கொஞ்சம் சாப்பிட்றது லேட் ஆச்சுனாலே மயங்கி பொத்துன்னு விழுந்துடுறாங்க. பலவீனமாக இருக்காங்க மனிதர்கள். இந்த பசி எப்படி என்னால் ஏன் எதிர்கொள்ள முடியல அப்படின்னு தானே நீ கவலைப்பட்டிருக்கணும். என்னால் பட்னியாக இருக்க முடியலையே, இந்த பசியை தாங்க முடியலையே, ஏன் ஏன்னு யோசிச்சிருக்க வேண்டாமா இல்லையா? அப்படி யோசிக்காமல் நீ என்ன பண்ணுற, உன்னால் ஒரு வேளை கூட பசி தாங்க முடியல, ஆனால் நீ என்ன பண்ணுற, ஆடம்பரமாக சாப்பிடணும்னு நினைக்கிற. ஒரு பிரச்சனையை நீ என்ன பண்ணுற, தசை திருப்புற பாரு. ஆடம்பரமாக வாழணும், நிறைய அப்படி விரும்பியதெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிற. உன்னால் ஒருவேளை ஏன் என்னைக்காவது நீ கேள்வி கேட்டிருக்கியா, நம்மளால் ஏன் ஒரு வேளை கூட பட்னியாக கிடக்க முடியல அப்படின்னு என்னைக்கா கேள்வி கேட்டிருக்கியா? அந்த கேள்வி உனக்கு வரவே இல்லை. அதை விட்டு போட்டு அப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கிற, கொஞ்சம் லேட்டாச்சுனாலே மயங்கி விழுந்துடுற. அப்போ உனக்கு ஏன் நம்மளால் பசி தாங்க முடியல அப்படின்னு தானே யோசிச்சிருக்கணும். இந்த ஆடு மாடுகள்லாம் எப்படி பசி தாங்குது?
எந்த ஒரு உயிரினமே பார்த்தீங்கன்னா 10 நாள் கூட சாப்பிடாம இருக்கும். ஒரு ஆடு கூட ஒரு 10 நாள் நீங்கள் சாப்பாடு போடலன்னா கூட இருக்கும், சாப்பிடாம இருக்கும். ஆனால் எந்த ஒரு உயிரினமே இருக்கும். ஆனால் மனிதர்கள் பாருங்கள், ஒரு வேளை அப்போ அதை பற்றி தானே நீ யோசிச்சிருக்கணும். அப்போ இதுதானே மனிதர்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்க முடியும். ஏன் அந்த என்னால் வந்து இந்த இது ஏன் உணவுகள் என்னை ஏன் அடிமைப்படுத்துது, இந்த உணவு ஏன் என்னை அடிமைப்படுத்துது, இந்த உணவு இல்லைன்னா எனக்கு ஏன் கோபம் வருது, இந்த பசியோடு இருக்கும்போது எனக்கு ஏன் பயங்கர கோபம் வருது, எரிஞ்சு எரிஞ்சு ஏன் விழுறேன், அப்படிப்பட்ட ஆராய்ச்சி தானே உனக்கு ஓடி இருக்கணும். நீ என்ன பண்ணுற அப்படின்னா, இப்படி உள்ளுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கா அதெல்லாம் மூடி மறைச்சிட்டு என்ன பண்ணுற, அப்படி விதவிதமாக சாப்பிட்ணும் விதவிதமாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்ற. அதுதான் ஆடம்பரமாக வாழ்ந்தாக்கா உன் உணர்ச்சிகள் அடங்காதுன்னு அர்த்தம். நீ எரியிற தீயில எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஒரு தீ இங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த தீயில எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்க, அது ஏன் எப்படி அணைக்கணும்னு தானே பார்க்கணும். நீ ஒரு காட்டு தீ பற்றிக்கிட்டு எரியுது. காட்டு தீங்கிறது என்னது, மனித உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, அதுதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா அது பாருங்கள், காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறது அதான் பிரச்சனை. அதனால தான் இங்கே பாலியல் வன்முறைகளே நடக்குது. காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியலைங்கிறனால தான் பாலியல் வன்முறை நடக்குது. விபச்சாரங்கிறது ஒரு பாலியல் வன்முறை, பலாத்காரங்கிறது பாலியல் வன்முறை, குழந்தைகளை அபியூஸ் பண்ணுறாங்க, அது ஒரு பிரச்சனை இந்த உலகத்தில். உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நீ என்ன பண்ணுறன்னா அந்த ஆடம்பரமாக பணத்தை சம்பாதிச்சு விதவிதமாக பொண்ணுங்க எனக்கு வேணும்ன்ட்டு போகிற. அப்போ இதுதான் ஆடம்பரம்ன்றது. அப்போ இந்த நீ என்ன பொறுப்பானவராக இருந்தால் ஏன் நம்ம அப்போ உனக்குள்ளே இருக்கிற அந்த காம உணர்ச்சியை எப்படி கட்டுப்படுத்துறது, அதை வந்து கட்டுப்படுத்தி அந்த விவரத்தை நீ மற்றவங்கள்ட்ட சொல்லியிருக்கணும். அப்போ தான் நீ பொறுப்பானவர். மனுஷங்களுக்கு காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிற பிரச்சனையெல்லாம் மனுஷங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணுறன்னா, நீ விதவிதமாக எனக்கு பொண்ணு வேணும், நிறைய பணம் சம்பாதிக்கிற. ஏன் சம்பாதிக்கிற? உனக்கு நிறைய, அப்போ தான் நிறைய பொண்ணுங்களை நான் பார்க்க முடியும். ஒரு தொழிலதிபரானால் என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் நான் வந்து சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு அப்படின்னு சொல்லி விதவிதமாக டெய்லி அடிக்கடி எனக்கு பொண்ணுங்க வேணும், அதுக்காக தான் ஆடம்பரமாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது மனிதர்களுக்கு? இந்த உணர்ச்சிகளை ஏன் கட்டுப்படுத்த முடியல, காமத்தை ஏன் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு தீர்வு கண்டால் தான் இங்கே வன்முறைகள் குறையும், பாலியல் வன்முறை, விபச்சாரம்லாம் குறையும், கற்பழிப்பு குறையும், பலாத்காரம் குறையும். அப்போ நீ பொறுப்பானவராக இருந்தால் உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு தானே யோசிச்சிருக்கணும். அதை விட்டு போட்டு உங்ககிட்ட இருக்கிற காம உணர்ச்சியை இன்னும் மேலும் கிளப்பி விட்டு அதை வச்சு இந்த வாழ்க்கையை அனுபவிச்சிடணும்னு பார்க்குறேன். புரியுங்களா? அதான் வந்து நீ ஆடம்பரமாக வாழ்ந்தால் உன் உணர்ச்சிகள் அடங்காது, அது எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி. அப்போது உன் வீடு எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கணும்னு நினச்சிப்பாரு. கொஞ்சம் கூட அது உனக்கு பெருசாக இருந்துடக்கூடாது, தேவைக்கு அதிகமாக இருந்துடக்கூடாது, தேவையோட சின்னதாக கூட இருந்துட்டு போட்டோம். ஒரு வீடுங்கிறது வந்து தேவையோட. அதனால் மனிதர்கள் வந்து உணர்ச்சிகளை அடக்கணும்னா உங்கள் வீடு சின்னதாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து எளிமையாக இருக்கணும். உங்கள் வேலையை நீங்களே செய்யணும், உங்கள் உணவை நீங்களே சமைச்சு பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரு உணவை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுவீங்க. யாரோ சமைச்சு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அந்த உணவு எங்கேருந்து வருது, எப்படி சமைக்கிறாங்க, அந்த உணவில் என்ன சத்து இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்க. நீங்கள் சமைச்சு பாருங்கள், இன்றைக்கி என்ன சாப்பிட்லாம், நம்மளே சமைக்கும்போது தான் சமைக்கிறது ஒரு உழைப்பு. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆரம்பத்தில் நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் உணவை நீங்களே சமைக்கும்போது ஆரம்பத்தில் சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை இதை சமைச்சு பார்ப்பீங்க. சமைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டம். அப்படிங்கும்போது தான் சரி கஷ்டப்பட்டு நம்ம சமைக்கிறோம், அதுவே சத்தாவை சாப்பிட்டு போகலாமே, எதுக்கு குப்பை உணவுகளை போய் சாப்பிடணும், கண்ட கண்ட உணவுகளை எதுக்கு சாப்பிடணும், கஷ்டப்பட்டு சமைக்கிறோம், உழைப்பை கொடுக்குறோம், நேரத்தை செலவழிக்கிறோம், பணத்தையும் போடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம உணவை நாமளே சமைக்கும்போது அது நல்ல உணவாக சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்புறம் வந்து சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும், சரி ஒருவேளை பட்டினி கிடக்கலாமே அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். அதனால தான் நம்ம வீடு சின்னதாக இருக்கணும், நம்ம உணவை நாமளே சமைக்கணும், எளிமையான வாழ்க்கை வாழணும். அப்போ தான் இந்த உணவு சார்ந்த ஒரு பிரச்சனைகளை மனிதனா சந்திச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பசியை கட்டுப்படுத்த முடியல, ஏன் கட்டுப்படுத்த முடியல, பசியை ஏன் கட்டுப்படுத்த முடியலன்னா யாரோ ஒருத்தர் உனக்கு வேலை வேலை சமைச்சு தந்து உன்னை பழக்கப்படுத்திட்டாங்க. நீ இப்போ அடம் பிடிக்கிற, எனக்கு எப்போவுமே எனக்கு டான் டான்னு அந்த வேலை வந்தால் காலை மாலைன்னு எனக்கு சாப்பாடு வருமே, இப்போ ஏன் வரல அப்படின்னு உனக்கு கோபம் வருது. எனக்கு யாராவது சமைச்சு கண்டிப்பாக அந்த வேலைக்கு தரணும், அடம் பிடிக்கிற. அதுவே நீ சமைச்சு பாரு, அப்போ தான் அந்த சமைக்கிற கஷ்டம் தெரியும். சமைக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு தெரியல, வேலை வேலைக்கு சாப்பிட்டு பழகிட்ட, அதனால தான் உன்னால் பசி தாங்க முடியல. அதுவே நீ உன் உணவை நீ சமைச்சு பாரு, அப்போ சமைக்கிறது எவ்வளோ கஷ்டம், இந்த கஷ்டத்தை படுறதுக்கு ஒரு வேளை நம்ம பட்டினி கிடக்கலாம் அப்படின்னுங்கிற அந்த வழக்கம் அப்போ தான் வரும். அப்போ தான் பட்டினி கிடக்கிற வழக்கம் வரும். அப்போ உடம்பு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பட்டினி கிடக்கிற வழக்கமே இல்லைன்னா என்ன காரணம்? யாரோ சமைச்சு தர்றாங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்ற, உனக்கு சமைக்கிறதோட கஷ்டமும் தெரியாது. எதனா இருந்தால் என்ன, சமைச்சு கிடைக்கிறத சாப்பிட்ருவோம். அது நல்ல உணவாக இருந்தானே கெட்ட உணவாக இருந்தால், யாரோ சமைச்சு தர்றாங்க ஓசியில் அப்படிங்கும்போது அது நல்ல உணவாக இருந்தானே கெட்ட உணவாக இருந்தானே, கிடைச்சதை சாப்பிடு. இப்போ சமைச்சு கொடுக்குறவங்களும் அப்படி தான் நினைப்பாங்க, நான் சமைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது, இதில் உனக்கு அதுவா இதுவா எதை சமைக்க கொடுக்க, எதை சமைச்சு தரணும் அதை நீ சாப்பிட்ரு அப்படின்னு அவங்களும் சொல்லிடுவாங்க. அப்போ வந்து சமைச்சு கொடுக்குறத இப்போ வாயை மூடிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பாவம். அப்போ தான் நோய்கள்லாம் வருது, உடம்பு பெருத்து போகுது. அதனால் நீ எளிமையாக வாழ்ந்து பாரு, உன் உணவை நீயே சமைச்சு பாரு, உன்னுடைய வீட்டை நீயே தூய்மை செஞ்சு பாரு. உன்னுடைய வீட்டை நீயே தூய்மை செஞ்சேன்னா, உன்னுடைய ஆடைகளை நீயே செலவு செஞ்சேன்னா, நீ வந்து விதவிதமாக நிறைய ஆடைகள் வேணும்னு ஆசைப்பட மாட்ட. இப்போ ஏன் நிறைய ஆடைகள் வாங்குற அப்படின்னா யாரோ ஒருத்தர் துவைச்சி கொடுக்குறாங்க, துவைக்கிறதோட கஷ்டம் உனக்கு தெரியாது. அதனால் எனக்கு அந்த ட்ரெஸ் வேணும், இந்த ட்ரெஸ் வேணும், எனக்கு அந்த ஜீன்ஸ் பேண்ட் வேணும், இந்த இது வேணும், அது வேணும்னு கேட்குற. நீ துவைச்சிருந்தேன்னா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். கண்ட ட்ரெஸ்ஸையும் வாங்கக்கூடாது, எளிமையாக வாழணும், அப்போ தெரிஞ்சிருக்கும். அப்போது மக்களுடைய பிரச்சனை என்னன்னு எப்போ தெரியும் தெரியுமா? மனிதர்கள் சந்திக்கிற உண்மையான பிரச்சனை என்னன்னு எளிமையாக வாழும்போது தான் தெரியும். நீ ஆடம்பரமாக வாழும்போது அந்த பிரச்சனையை மறைச்சிக்கிட்டு நீ ஒரு புது பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்ப. அந்த உண்மையான மனித இனம் சந்திக்கிற பிரச்சனையை மறைச்சிக்கிட்டு நீ ஒரு புது பிரச்சனையை உண்டாக்கும் போது அதனால் இங்கே நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க.
இங்கே மனிதர்கள் காம உணர்ச்சி அடக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையில் இருக்காங்க. ஏன் அந்த காமம் இது வருது? சில டைமில் ஏன் வந்து ஆசைக்கு இணங்கலைன்னா அந்த மனைவி மேலே ஏன் கோவம் வருது, அடிக்கிறாங்க, ஏன் இதெல்லாம் வருது? அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணாமல் நீ என்ன பண்ணுற, அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்காங்க. காமத்தை அடக்கணுங்கிற பிரச்சனையில் இருக்கும்போது அது பற்றின கவலை எதுவுமே இல்லாமல் நீ என்ன பண்ணுற, எனக்கு விதவிதமாக பொண்ணு வேணும், நான் ஆடம்பரமாக வாழணும், எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து நிறைய பொண்ணுங்க கிடைப்பாங்க. அல்லது பொண்டாட்டியை வீட்டுக்கே போகாமல் எப்போ இவளை வீட்டிலே உட்கார வச்சு அவள் எப்போவும் எனக்கு தயாராக இருக்கிற மாதிரி அவைலபிளாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அவளை வீட்டிலே உட்கார வைக்கணும், நான் அவளுக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை, அப்போ தான் எனக்கு விருப்பப்படுற நேரத்தில் அவள் வருவா அப்படின்னுங்கிற பல உள்நோக்கங்களை அடிப்படையாக வச்சு நீ என்ன பண்ணுற, காம உணர்ச்சியை ஊதி விட்டு ஒரு பிரச்சனையை ஊதி விட்டு அதை பெருசாக்கி அதை வந்து அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் எப்போவுமே எளிமையாக வாழணும். எளிமையாக வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் மனிதனும் சந்திக்கிற பிரச்சனைகளை நம்ம கண்டுபிடிக்க முடியும், உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தீங்க, உண்மைங்கிற உங்கள் கண்ணுக்கு சுத்தமாக தெரியாது, உண்மையை நீங்கள் மறைச்சிருவீங்க, பொய்யான அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருப்பீங்க, தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பீங்க. நோய்கள்லாம் தேவையில்லாத பிரச்சனை. அதனால் இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசலாம்.